மீன் குழம்பு தேங்காய் ஊற்றாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் மௌமி கிச்சனில். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலா அரைச்சிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வந்து ஒரு கிண்ண அளவு சின்ன வெங்காயம் உரிச்சதை நல்லா சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்துக்கோங்க. இப்போ உரிச்சு வச்ச சின்ன வெங்காயத்தை எண்ணெயில் போட போகிறோம். இப்போ இதை நல்லா வதக்கி விட போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லா கிராமத்து ஸ்டைலில் அதிகமாக மசாலா இல்லாமல் தேங்காய் இல்லாமல் வைக்கிற குழம்பு இது. இது சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், வெங்காயம் எந்த அளவு வதங்கியிருக்குன்னு பாருங்கள். இதோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளியோட அளவு பார்த்துக்கோங்க. 2 தக்காளி கிட்ட, கொஞ்சம் பெரிய தக்காளி 2 தக்காளி கிட்ட நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயமும் தக்காளியும் வந்து நம்ம நல்லா வந்து வதக்கி விட போகிறோம். பாருங்கள், இது நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இதோட பதம் காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த அளவு வர்ற மாதிரி இதை வதக்கி விட்டுக்கோங்க. ஆற வச்சு பேஸ்ட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடலெண்ணெய்லையும் செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வெந்தயம் போட்டிருக்கேன். அளவு பார்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணம் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்க சின்ன வெங்காயத்தை வந்து இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வந்து நம்ம வதக்கி விட போகிறோம். கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். இப்போ கருவேப்பிலை போட்டு இதை நல்லா வந்து வதக்கியாச்சு ஓரளவு. இப்போ பச்சை மிளகா வந்து 3 பச்சை மிளகா நல்லா கீறி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது மூணுமே வந்து நல்லா வந்து நிறம் மாறுற மாதிரி நீங்கள் வந்து இதை வதக்கி விடணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்கும். அந்த வெங்காயம் நம்ம எவ்வளோ வதக்குறோங்கிறதுல தான். இப்போ பாருங்கள், எந்த அளவு வதக்கணுங்கிற பதம் காமிச்சிருக்கேன் நான் உங்களுக்கு. இந்த அளவு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து வெங்காயமும் தக்காளியும் வதக்கி அரைச்சி வைக்க சொல்லியிருக்கேன். அந்த மசாலாவை வந்து இதோட சேர்த்துக்கிறோம். வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்ச மசாலா இது நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இதையும் போட்டுட்டு நம்ம வந்து நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே போட்டு இதை நல்லா வந்து நம்ம வதக்கி விட போகிறோம். பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். இப்போ நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நான் எந்த அளவு இந்த இதை வந்து வதக்கி விடுறேன்னு பாருங்கள். அதுலேருந்தே உங்களுக்கு எண்ணெய் வந்து நல்லா கக்கி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். இது மிளகாய் பொடி தான், மிஷினில் அரைச்சனால கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. மிளகாய் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம குழம்புக்குன்னு சொல்லி மிளகாய் பொடி தனியாக அரைச்சி வச்சுருப்போம். அந்த குழம்பு மிளகாய் பொடி வந்து ஒரு 2.5 ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். அளவு பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக தனி மிளகாய் பொடி, அப்புறம் குழம்பு மிளகாய் பொடி, இதை வந்து நல்லா வந்து இதோட சேர்த்து நல்லா வந்து நீங்கள் வதக்கி விட போகிறீங்க.
வதக்கி விட்டுட்டு இதுலேயே வந்து எண்ணெய் வந்து வெளியே நல்லா கக்கி உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதம் வர்ற வரைக்கும் நீங்கள் இந்த மசாலாவை வந்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நான் அரைச்சி வச்ச மசாலாலேயே வந்து கொஞ்சம் மசாலா ஒட்டி இருந்துச்சு. அதில் வந்து தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கிட்டேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோடையே வந்துட்டு நம்ம வந்து புளியை வந்து கரைச்சி வச்சு எடுத்திருக்கோம். நல்லா மீன் குழம்புக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ புளி எடுத்து நல்லா கரைச்சி இருத்தி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஃபுல்லாக வந்து ஊற்றி முடிச்சிருங்க. இப்போ இது நல்லா கொதி வந்துட்டுருக்கட்டும். இப்போ நான் வந்து மத்தி மீன், அதாவது சால மீனுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து வாங்கி நல்லா வந்து கழுவிருக்கேன். நல்லா கழுவிருங்க. மஞ்சள் பொடி உப்பு போட்டு கழுவிட்டு குழம்பு வந்து இப்போ நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வந்துடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கப்பயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீனை வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு எடுத்து வச்சுருக்க மீனை வந்து இந்த மீன் குழம்போட சேர்த்துக்க போகிறீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து தக்காளி, புளி, மிளகாய் பொடி இது மட்டும்தான் வந்து இந்த மீன் குழம்புக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மீன் எல்லாம் ஃபுல்லாக போட்டுட்டு நம்ம வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மீனை வந்து நல்லா வந்து கொதிக்க விட போகிறோம். பாருங்கள், இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த குழம்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி லைட்டாக வந்து கொதி வந்துடணும். கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குழம்பு நல்லா மீன் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆகி வந்துருச்சு. இப்போ கடைசியாக வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலைகள் வந்து தூவி இறக்குனீங்கன்னா இந்த மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நான் கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்திலே வந்து மீன் போட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்திலே நீங்கள் இறக்கிடணும். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே கொதிச்சா போதும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட மீன் குழம்பு அழகாக ரெடி ஆயிடுச்சு. மத்தி மீன் குழம்பு ரெடி. இது சாதம், சப்பாத்தி எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு ரெடி.